ஒரு பொருளோட விலை அஞ்சு டாலருண்டா அதை மூன்று டாலருக்கு போட்டுட்டு அஞ்சு டாலருக்கு விற்றா வந்து அதுக்கு பேர் ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸ் இல்லை, அது ஒருத்தனை மடையனாக்குறது. இன்னும் பத்து வருஷத்துக்கு வீடுகளோட விலை அதிகரிக்கவே அதிகரிக்காது. இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா வீட்டோட விலை அதிகரிக்குமா? Three hundred and thirty four thousand லாஸில் ஒரு வீடு விற்றுருக்கு. பவர் ஆஃப் சேலில் விற்கிற வீடுகள் தான் இன்றைக்கு அதிகம். லீஸ்ட் எக்ஸ்பென்சிவ் வீடு எந்த சிட்டியில் வாங்கலாம்னு தெரியுமா? கொண்டோவில் இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே தலையில் கையை வச்சு கொண்டு இருக்கிறாங்க. இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருந்தும் ஏன் Bank இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்குது? Waterloo சிட்டியில் எல்லா வீடுகளுமே three hundred thousand dollars drop பண்ணப்பட்டிருக்கு. விலைகள் அதிகமாக இருக்கிறதுக்கு யாரு காரணம்? வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சும் வீடுகளோட விலை குறைஞ்சு கொண்டு தான் போகுது. கூடுதலாக பவர் ஆஃப் சேலில் விற்கிற வீடுகள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்குது. Bank இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க தயாராக இருக்குது. ஆனால் கவர்மெண்டால் இன்ஃப்ளேஷன் ரேட்டை குறைக்க முடியல. இப்போ இன்ஃப்ளேஷன் ரேட் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க, அது குறையலை, மக்களோட செலவு தான் குறைஞ்சிருக்கு வழிய பொருட்களின் விலை அப்படியே இருக்குது. Bank இன்றைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு காரணம் வீடுகளோட விலையை குறைக்கிறதுக்கு தான் வழிய வீடுகளோட விலையை அதிகரிக்கிறதுக்கு இல்லை. ஆனால் நீங்கள் எந்த ஒரு Real estate ஏஜென்ட்டை கேட்டாலும் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைஞ்சா வீடுகளோட விலை அதிகரிக்கும்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் பத்து வருஷத்துக்கு வீடுகளோட விலை அதிகரிக்கவே அதிகரிக்காது. Two thousand nineteen two thousand டுவெண்ட்டியில் வாங்கின ப்ரைஸுக்கு தான் இன்றைக்கு வீடுகள் விற்கும். ஒரு பொருளோட விலை அஞ்சு டாலருண்டா அதை மூன்று டாலருக்கு போட்டுட்டு அஞ்சு டாலருக்கு விற்றா வந்து அதுக்கு பேர் ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸ் இல்லை, அது ஒருத்தனை மடையனாக்குறது. இன்றைக்கேன் ஒரு வீடு விற்றா அதோட சோல்ட் ப்ரைஸை வந்து வெளியில் கொண்டு வராங்க இல்லை, வெக்கம் தலை காட்ட முடியல. சோல்ட் ப்ரைஸ் வந்து மக்களுக்கு தெரிஞ்சால் யாருமே வீடுகளை வாங்க மாட்டாங்க. ஒரு வீட்டோட ப்ரைஸ் ஒன் மில்லியன் டாலர்னு சொன்னால் ஒன் மில்லியன் சொல்ல வேண்டியதானே, அது என்ன listing price seven ninety nine? அதுலேருந்து எவ்வளோ யார் கூட கொடுத்து வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த வீடு. இன்றைக்கு கூட பணம் கொடுத்து வாங்கின எல்லாருமே ரோட்டில் இருக்கிறாங்க. இதுக்கு யார் காரணம்னு சொன்னால் Realtor தான் காரணம். இன்றைக்கு இந்த வீடியோவில் இதை பற்றி தான் பேச போகிறோம். பிராம்டனில் ரிச்மோ கிரசனில் ஒரு வீடு விற்றுருக்கு. நைன் செவன்ட்டி நைனுக்கு லிஸ்ட் பண்ணி நைன் தேர்ட்டி ஒனுக்கு விற்கப்பட்டுள்ளது. கேட்கவே உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கா? இது இல்லை original price. Original purchase price one million two hundred and sixty five thousand dollar. இன்றைக்கு வந்து nine hundred and thirty one தௌசண்ட்க்கு விற்கப்பட்டிருக்கு. இதோட Loss வந்து வந்து three hundred and thirty four thousand dollars loss. இது அண்டர் பவர் ஆஃப் சேலில் விற்கப்பட்ட வீடு. அதாவது இந்த வீட்டை வாங்கினவங்களுக்கு Mortgage பே பண்ண முடியாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. இந்த வீட்டை விற்ற Realtor தான் மோகேஜும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கிறார் எம்சிசி மோகேஜில். இந்த வீட்டை க்ளோஸ் பண்ணும் பொழுது என்ன Mortgage ரேட்டுன்னு தெரியலை. ஆனால் இந்த இதை பவர் ஆஃப் சேலுக்கு போகும்பொழுது இவங்களோட Mortgage ரேட் வந்து எயிட் பர்சன்ட் இருந்திருக்கு. இந்த அவுட்ஸ்டாண்டிங் வந்து இந்த ஹவுஸுக்கு இன்னும் one point one three million dollars pay பண்ண வேண்டியிருக்கு. So over two hundred thousand dollars வந்து இன்னும் இந்த Mortgage கம்பெனிக்கு இந்த ஓனர் பே பண்ணணும். கால்குலேட் பண்ணி பார்த்தா இவங்க hundred and thirty thousand dollars down payment போட்டிருக்கிறாங்க. அதை விட டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் வந்து இந்த Mortgage பேமெண்ட் எல்லாத்தையுமே லூஸ் பண்ணிட்டாங்க. இந்த ஓனருக்கு பேட் கிரெடிட் மட்டுமே இல்லை, இனிமேல் லைஃப்பில் வீடே வாங்க முடியாது. அப்படியே எதிர்காலத்தில் ஒரு வீடு வாங்குறண்டாலும் இவங்க இன்னும் ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கு தான் போகணும் Mortgage செய்கிறதுக்கு. இவங்க குட் பேட் கிரெடிட் ஒன்றுமே பார்க்க மாட்டாங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. வீடை அவங்களுக்கு விற்கவும் தெரியும், அதே வீட்டை உங்கள்கிட்ட இருந்து திருப்பி எடுக்கவும் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீட்டை விற்றதால் இவங்களுக்கு two hundred thousand dollars loss. இது அவங்களுக்கு Loss இல்லை, அவங்களுக்கு வின் தன் தான். எப்படின்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த வீடை உங்களுக்கு விற்கும் பொழுது உங்களுக்கு யாராவது கோ சைன் பண்ணியிருப்பாங்க. இவங்க இந்த கோ சைன் வச்சவங்களை தான் டார்கெட் பண்ணி இப்போ திருப்பி போக போகிறாங்க. டூ ஹண்ட்ரட் தௌசண்டோட இந்த Mortgage பிரேக் பெனால்ட்டியெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு ஃபோர்ட்டி ஃபிஃப்டி தௌசண்ட் போட்டு two hundred and fifty thousand டாலர்ஸாக இந்த காசை எப்படி வெளியில் எடுக்கிறன்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி ப்ரைவேட் மோர்கேஜுக்கு நீங்கள் யாராவது கோ சைன் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து கஷ்ட காலம்தான். இந்த டிரான்சாக்ஷனில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராஃபிட் வந்து Realtor தான். இதில் வேறு டேக்ஸையும் பே பண்ணி விடுறாங்க அவங்களுக்கு. இந்த வீட்டை பாருங்கள், சென்ட் ஆண்ட்ரூ ரோட் கலடோன் ஈஸ்டில் விற்கப்பட்டிருக்கு. Six hundred and sixty thousand dollars வந்து லாஸில் விற்கப்பட்டிருக்கு. பர்ச்சேஸ் ப்ரைஸ் வந்து two point four six million dollars, sold price வந்து ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன். இவங்க இந்த வீட்டை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வாங்கியிருக்கிறாங்க டூ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் மில்லியனுக்கு. டுவெண்ட்டி த்ரீ ஆறாம் மாதம் ட்ரை பண்ணியிருக்கிறாங்க டூ பாயிண்ட் டூ நைன் நைனுக்கு, டெர்மினேட் பட்டிருக்கு. டுவெண்ட்டி த்ரீ பத்தாம் மாதமும் லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்கு. டுவெண்ட்டி த்ரீ பன்னெண்டாம் மாதமும் திருப்பி லிஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, டெர்மினேட் பண்ணப்பட்டிருக்கு. நாலாவது Realtor வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் எட்டாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்த வீடு விற்கப்பட்டிருக்கு. ஒன் பாயிண்ட் நைன் நைனுக்கு போட்டு ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் டாலர்ஸுக்கு இந்த வீடு விற்கப்பட்டிருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா six hundred and sixty thousand dollars லாஸில் இந்த வீடு விற்கப்பட்டிருக்கு. சரியாக பார்த்தா டூ தௌசண்ட் எயிட்டீனில் மார்க்கெட் வேல்யூவுக்கு தான் இந்த வீடு விற்கப்பட்டிருக்கு. இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் டூ தௌசண்ட் நைன்டி நைன்டீன் டுவெண்ட்டிக்கு பிற வீடுகள் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் ப்ரைஸை வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டியில் தான் நீங்கள் எடுக்கணும். அதுக்கு பிறகு வாங்கின எல்லாருமே ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் தான் வாங்கியிருக்கிறீங்க.
இப்படி ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் நீங்கள் வாங்கியிருப்பீங்களா இருந்தால் இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் பே பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு டென் இயர்ஸ் எடுக்கும். இந்த மாதிரி எல்லா வீடுகளுமே இன்றைக்கு வந்து two hundred three hundred thousand dollars Lossல தான் இன்றைக்கு விற்கப்படுது. இதை வெளியில் அவங்க சொல்கிறது இல்லை. இதே மாதிரி Waterloo சிட்டி எடுத்து பாருங்கள். ஆவரேஜ் என்டையர் சிட்டிலேயே எல்லாமே டிட்டாச் ஹோம் எல்லாமே under three hundred thousand dollars டவுனில் தான் இப்போ விற்கப்படுது. ஆவரேஜாக நீங்கள் வாட்டர்லூவில் seven hundred and fifty thousand டாலர்ஸுக்கு ஒரு வீடு வாங்கலாம் இன்றைக்கி. இதே நீங்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன் மில்லியன் டாலர்ஸுக்கு போயிருக்கு. London ஒன்டாரியோலையும் இதே பிரச்சனை தான். Oshawa வில் ஒரு கஸ்டம் ஹோம் ஒன்று விற்கப்பட்டிருக்கு எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் Lossல. அதே மாதிரி இன்றைக்கு நீங்கள் லீஸ்ட் எக்ஸ்பென்சிவான வீடுகள் வந்து எங்கே வாங்கலாம்னு சொன்னால் குறைஞ்ச விலையில் வீடை வாங்கக்கூடிய ஒரு சிட்டி வந்து அதிக வீடுகள் விற்ற சிட்டி தான் டுராம் ரீஜன். அதில் Oshawa வில் வந்து உங்களுக்கு இனியிலேருந்து குறைவாக வீடுகள் வாங்கலாம். இவங்க செமி டிட்டாச்சே வந்து எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு விற்றுருக்குறாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் செவன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஒரு டிட்டாச் ஹவுஸை Oshawa வில் வாங்கலாம்னு. அதே மாதிரி பேண்டமிக்கில் வந்து two bedroom one washroom condo வந்து six hundred and eighty thousand டாலர்ஸுக்கு Oshawa வில் விற்கப்பட்டிருக்கு. இதில் என்ன நான் பார்க்குறேன்னு சொன்னால் டுராம் ரீஜனில் வந்து முக்கியமாக Oshawa நோர்த்தில் தான் நிறைய வீடுகள் கட்டப்பட்டது. டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டியில் வந்து இந்த வீடுகள் விற்கப்பட்டது எப்படின்னு சொன்னால் ஜிடிஏலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் உங்களுக்கு Oshawa வில் வீடுகள் வாங்கலாம்ண்டு. இது வந்து பேண்டமிக்கில் தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஜிடிஏல. இப்போ வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுக்கு Toronto லேருந்து Oshawa போகிறதுக்கு உங்களுக்கு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் எடுக்குது. ஈவன் நீங்கள் மாக்கத்துலேருந்து Oshawa போவீங்களா இருந்தால் கூட ஒன் ஹவர் எடுக்குது இப்போ போகிறதுக்கு. அவ்வளோதுக்கு ஒரு பெரிய டிராஃபிக்காக இருக்குது. ஸோ இந்த டைமிங்கும் ஒரு வெரி இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இப்போ Oshawa வந்து ஓவர் ஆஸ்கிங் ப்ரைஸில் தான் நிறைய வீடுகள் விற்கப்பட்டிருக்கு. நீங்கள் டவுன் டவுன் Toronto கொண்டோக்களோட Oshawa கொண்டோக்களை எடுத்து பாருங்கள். டவுன் டவுனில் சிக்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஒரு condo வாங்கிங்களா இருந்தால் Oshawa லேயும் அதே ப்ரைஸ் தான். ஸோ the market value இல்லை Oshawa வில். மக்கள் இதுக்கு வந்து கூட கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க இந்த மாதிரி சிட்டிஸில். இன்றைக்கி அனலைஸ் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இன்னொரு பத்து வருஷம் எடுக்கும் இந்த மாதிரி வீடுகளை கூட கொடுத்து வாங்கியிருப்பீங்களா இருந்தால் இந்த ப்ரைஸை மேட்ச் பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு த்ரீ பெட்ரூம் House வந்து நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு விற்கப்பட்டிருக்கு. அந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஒன் பாயிண்ட் டூக்கு விற்கப்பட்டிருக்குன்னு பார்த்தா இதில் த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரே வீடு ஒரே பரப்பளவு, வாங்கின நேரம் காலம்தான் வித்தியாசம். இந்த டிஃப்ரெண்ட்டை மேட்ச் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு டென் இயர்ஸ் எடுக்கும். இந்த condo யூனிட்டை பாருங்க, டவுன் டவுனில் four hundred and eighty thousand dollars, three hundred and thirty square foot. இதை வந்து ஆறு மாதம் லிஸ்ட் பண்ணி இதுவரை யாருமே வாங்க இல்லை. இதோட ப்ரைஸை இவங்க வந்து four hundred and twenty thousand டாலர்ஸுக்கு குறைச்சி பார்த்தாங்க.
இதில் என்ன அதிசயம்னு சொன்னால் ஒரு புல்லிங் ஆஃபர்ஸ் கூட வரையில. Two hundred and three hundred and three hundred and fifty யாராவது இன் ஒரு ஆஃபர் கூட இதுக்கு வரவே இல்லை. ஆறு மாதம் லிஸ்டிங்கில் இருக்குது. இதில் டவுன் சைடை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சின்ன ஒரு குருவி கூடுன்னு தான் சொல்லலாம். முந்நூற்றி முப்பது சதுர அடியில் வந்து எப்படி வாழலாம்னு எனக்கு தெரியலை. அது மட்டும் இல்லை, இந்த ப்ரைஸுக்கு பார்க்கிங்கும் இல்லை. ஸோ இதை எப்படி விற்கலாம்? இதை பில் பண்ணும் பொழுது யோசிக்கலையா, இது யாருக்கு பில் பண்ணியிருக்கிறாங்க? ஒரு four hundred and eighty thousand டாலர்ஸுக்கு நீங்கள் இதை யூனிட்டை வாங்கினீங்கன்னு சொன்னால், அதுவும் Investment பண்ணுறதுக்கு வாங்கியிருக்கீங்க. என்ன ப்ரைஸுக்கு இதை விற்கலாம்னு நினச்சி இதை வாங்கியிருப்பீங்க. க்ளோஸ் பண்ணும் பொழுதே five hundred and ten thousand dollars அப்படி முடிஞ்சிருக்கும். இதை ஹண்ட்ரட் அண்ட் தௌசண்ட் குறைச்சி கொடுத்தாலும் வாங்குறதுக்கு இன்றைக்கு யாருமே இல்லை. இந்த டவுன் டவுனில் இருக்கிற கொண்டோக்கள் எல்லாம் விற்கிறதுக்கு எவ்வளோ காலம் எடுக்கும் தெரியுமா? குறைஞ்சது பத்து வருஷம் என்றாலும் எடுக்கும் இதை விற்கிறதுக்கு. விற்க இருக்கிற யூனிட் அரைவாசியில் கட்டுப்பட்டு கொண்டிருக்கிற யூனிட், அதை விட டிப்பாசிட் பே பண்ணி இன்னும் கட்ட தொடங்காத வீடுகள். எப்போ இந்த இன்ஃப்ளேஷன் ரேட் குறைஞ்சு எப்போ இந்த கொண்டோக்களை அவங்க கட்ட போகிறாங்க? அப்படியே Bank ஆஃப் Canada வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாலும் இவங்களோட மெட்டீரியல் சார்ஜஸ் குறையவா போகுது? இல்லை, இன்னும் ப்ரைஸ் வந்து டெவலப்பர்ஸுக்கு வந்து அதிகரிக்கும் வழியே குறையவே குறையாது. இன்றைக்கு மக்கள் என்னென்னு சொன்னால் கொண்டோக்களில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கொண்டோக்கள் எல்லாமே வந்து வேரியபிள் ரேட்டில் தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்குது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி condo ஃபீஸும் அதிகரித்து கொண்டே போகுது. ஸோ இதை விற்க முடியலை, ரெண்ட் பண்ணாலும் அதில் வர இன்கமும் உங்களுக்கு திருப்பி மோகேஜை கவர் பண்ணவே கவர் பண்ணாது. உங்களுக்கு கையால் தான் நீங்கள் லூஸ் பண்ணுறீங்க இந்த வீடுகளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை. சரி, Mortgage ரேட் குறைஞ்சா வந்து வீடுகளில் விலை அதிகரிக்குமா? அதிகரிக்காது. எப்படின்னு சொன்னால் இன்றைக்கி Bank ஆஃப் Canada வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கான காரணம் வந்து இன்ஃப்ளேஷன் ரேட்டை குறைக்கிறதுக்கு தான். Bank ஹெல்ப் பண்ணுது கவர்மெண்ட்டுக்கு இன்ஃப்ளேஷனை குறைக்கிறதுக்கு. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு எந்த ஒரு வழியும் தெரியல. இன்ஃப்ளேஷன்ன்றது வந்து ப்ரைஸ் வந்து குறையணும், பொருட்களோட விலை அது குறையவே குறையலை. மக்கள் செலவு செய்கிறத தான் குறைஞ்சிருக்கு வழியே இன்ஃப்ளேஷன் குறையலை. இதனால தான் Bank ஆஃப் Canada பார்த்து பார்த்து zero point zero two five குறைச்சி கொண்டு வராங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இவ்வளோ காலம் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் லூஸ் பண்ண மணி, Investment ப்ராப்பர்ட்டியில் லூஸ் பண்ண மணி, இனிமேல் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணி Rental இன்கம் வராது. ஏன்டா ஸ்டூடெண்ட் வீசாவை குறைச்சிட்டாங்க, நியூ இமிக்ரன்ஸை குறைச்சிட்டாங்க, ஒர்க் வீசாவை குறைக்கிறாங்க. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் வீடுகளை விற்க முடியாது. Every year hundred thousand people Canada வுக்கு வாராங்கண்டு. டவுன் டவுன் கொண்டோவில் இன்வெஸ்ட் பண்ண எல்லாருமே இனி condo வாழ்க்கையை நினைச்சே பார்க்க மாட்டாங்க.
ஒரு டீசெண்டான லைஃப் வேணும்னு சொன்னால் நெக்ஸ்ட் இயர் ஒரு டூ பர்சன்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்தால் மட்டும்தான் இந்த டீசெண்டான லைஃப் Canada வில் இனி வாழ முடியும். பேண்டமிக்கில் கூட இவ்வளோ அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் இருக்கையில் இன்றைக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. இன்ஃப்ளேஷன் ரேட்டுன்றது வந்து ப்ரைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாமல் பார்க்குறது வழிய வழிய ப்ரைஸை ட்ராப் பண்ணுறது இல்லை. இப்போ நீங்கள் முந்தைய ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் ஒரு நைன் டாலர்ஸுக்கு ஒரு மீல் சாப்பிடுவீங்களா இருந்தால் இனிமேல் டுவெண்ட்டி ஃபோர் டாலர்ஸுக்கு தான் நீங்கள் சாப்பிடணும். இதை நீங்கள் பழகி கொள்ளணும். ஒரு நாளும் ரெஸ்டாரண்ட்டில் போய் ப்ரைஸை குறைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி ஏறின விலைகள் வந்து குறையவே குறையாது. இனிமேல் two thousand nineteen twenty twenty one twenty two மாதிரி வீடுகள் விற்கப்பட மாட்டாது. அதே நேரத்தில் நீங்கள் Real estate ஏஜென்ட்டையும் குறைவாக உங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அங்கங்கே price increase, average selling price went அப்புன்னு எல்லாம் உங்களுக்கு சோஷியல் மீடியாவில் வரும். அதெல்லாம் நீங்கள் இனி நம்பவே வேண்டாம். இதெல்லாமே வீடு விற்கிறதுக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான். இந்த வீடுகள் பிட்டிங் ப்ரைஸில் விற்கிறதுக்கான காரணம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்கேம் எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.